ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் அம்மா இன்றைக்கி ஒரு வேலை சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுவும் எனக்கு சுத்தமாக வராதுங்க. அது தண்ணி பாய்க்கினா ரொம்ப சோம்பேறித்தனம் எனக்கு. இங்கே பாருங்க, இதை வந்து சோளப்பயிர் பார்த்துக்கோங்க, மக்காசோளம். இது வந்து மாட்டுக்கு ஆட்டுக்கெல்லாம் இறச்சிருக்குறோங்க. இதை இப்போ தண்ணி எடுத்து விட போகிறோம். அது இப்போ கிணத்துக்கு நம்ம போயிட்டுருக்கோம். போய் கிணத்துல தண்ணி எவ்வளோ இருக்குன்னு தெரியலங்க. அது வேறுங்க, அப்பப்போ அடிக்கடிக்கு மோட்ரு வேறு ஆஃப் ஆயிரும். பெரிய தலைவலிங்க. இங்கேருந்து அங்கே ஓடணும் மோட்ரு ஆஃப் பண்ணாவே. மரம் கிணறு அங்கே இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு ஒரு தென்னை மரம் இருக்குது இல்லைங்களா, டிரான்ஸ்ஃபார்மர் கூட அங்கே இருக்குது பாருங்கள். ஆ அங்கே தெரியுது பாருங்கள். அங்கே போகணுங்க. திடீர்னு மோட்ரு அது அடிக்கடிக்கு யாரோ வாங்கிக்கோங்க பார்த்துக்கோங்க. கிடுக்குன்னு வந்து ஓடணும், அப்படியே நாய் மாதிரி ஓடணும். மழை வர மாதிரி தான் இருக்குது, கிளைமேட் அப்படியே இருக்குங்க. ஆனால் பட் எங்கே மழை வருது, மழையே வர மாட்டேங்குது. இதை நம்பிட்டு இருந்தால் பயிரெலாம் காயுது. ஆ அப்படியே போகலாம், நான் கொடி நடையாக நடந்து போகலாம். பாருங்கள், கிணத்து பக்கம் வந்துட்டோம். இங்கே பாருங்க, கிணத்துக்கிட்ட வந்துட்டு பாருங்க. இந்த அங்கே தான் மோட்ரு இருக்குது. தண்ணி எவ்வளோ இருக்குன்னு பார்த்துலாம் வாங்க கிணத்துல. இப்போ கிணத்துக்கு போகிறோங்க. கிணத்துக்கு போய் சுவாமி my God, தண்ணி இருக்குங்க ஓரளவுக்கு. தண்ணி தெரியுதுங்களா? இருக்குங்க, கிட்டத்தட்ட ரெண்டு நாள் தண்ணி இருக்குங்க. செல்லுக்குன்னு விழுந்துட போகுது. கட்டப்பள்ளி தண்ணி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மோட்ரு ஆன் பண்ணிடலாம் வாங்க. பச்சை போட்டு வந்தோம்னா மோட்ரு ஆன் ஆயிரும். தண்ணி போதுங்க, தண்ணி போதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போகலாம், வாங்க போய் பார்ப்போம் தண்ணி ஊற்றுதா இல்லையான்ட்டு. வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தண்ணி எங்கே ஊற்றுதா தெரியலீங்களே. ஓ my God, கேட்டோட ஆஃபில் இருக்கானு தெரியல. முடியுங்க, இல்லைன்னா அங்கே ஏன் பிடிக்கும். ஓ கேட்டில் ஆஃபில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றல. கேட்டில் இப்போ ஆன் பண்ணி விட்றலாம். கேட்டில் ஆன் பண்ணியாச்சு. தண்ணி ஊற்றி பாருங்கள். வாங்க அமுத்தி எடுத்துக்குவோம். விவசாயி விவசாயி அப்படின்னு பாட்டு பாட வேண்டிதான். இன்றைக்கி இது ஃபுல்லாக தண்ணி பாய்ச்ச போகிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி இல்லாமல் பாருங்கள் வறண்டு போச்சு, காடு வறண்டு போயிடுச்சு பாருங்கள். சோகையெல்லாம் வெளுத்து போச்சு. கொஞ்சம் தண்ணி விட்டோம்னா இன்னும் கொஞ்சம் வளரும், தட்டு வளரும். மாட்டுக்கு ஆட்டுங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ தண்ணி பாய்க்க வந்திருக்கோம். பாருங்க, ஒரு தேங்காய் விழுந்துருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை எடுத்து வைக்கலாம், யூஸ் ஆகும் தேங்காய். தண்ணி ஆடுது.
அங்கே ஒரு தேங்காய் இருக்கா? இல்லை இல்லை, இதெல்லாம் எடுத்து போட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் தண்ணி வந்து அடைச்சிக்கும். காவாய் செதுக்கவே இல்லை, என்ன பண்ணுறது? அர்ஜென்ட்டு தண்ணி எடு எடுத்து விட வேண்டிய சூழ்நிலை வந்து விட்டது. அதனால் அப்படியே தண்ணி விட்டு அடிக்கலாம். அவ்வளோதான். அப்புறம் இங்கே பாருங்க, இங்கே வந்து கடைசியில் மடங்கு வச்சுருக்கேன். இப்போ தண்ணி பாயிட்டோம். வரட்டு, தண்ணி ஒன்றும் வரல. வெயிட்டிங், ஐ ஆம் வெயிட்டிங் அப்படின்ற மாதிரி வெயிட்டிங் பண்ணலாம் வாங்க. அதான் தண்ணி அங்கே வருது பாருங்கள், வாய்க்காலில் தான். இதெல்லாம் செதுக்கணுங்க. இப்போ செதுக்க முடியாது, நல்லா காஞ்சி போயிருக்கும். தண்ணி கொஞ்சம் ஈரமாக இருந்தால் கொஞ்சம் ரெண்டு நாள் விட்டு செதுக்கலாம். பாருங்கள் தண்ணி வருது பாருங்கள். இங்கே பாருங்கள் தண்ணி பாருங்கள், காய் செதுக்கிறதுனால தண்ணி ஸ்லோவாக போயிட்டுருக்கு. பாருங்க தண்ணி அங்கேயே அடைச்சிக்கிச்சு பாருங்கள். ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்கு வாய்க்காலில். காய் செதுக்காமல் விட்டுட்டோம், தண்ணி ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்கு. இங்கே பாருங்க, இங்கே வரோம் நம்ம. இங்கே மணிக்கு சனிக்கு வச்சுருக்கோம் பாருங்கள், மம்டி வச்சுருக்கோம் பாருங்கள். வெயிட் பண்ணலாம் வாங்க, தண்ணி வரட்டும், பொறுமையாக வரட்டும். நம்ம வெயிட் பண்ணலாம் அதிகம். வாங்க தண்ணி வர அதிகம் ஒரு இது பார்ப்போம். இங்கே பாருங்கள், இதாங்க கொள்ளு செடி பாருங்கள், விதைச்சிருக்கிறாங்க பாருங்கள். செடியை லைட் இருக்குது, ஆனால் பட்டு மழை இல்லைலாம் வறண்டு போயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், இது ஃபுல்லாகவே அதுதாங்க. தெரியுதுங்களா? கண்ணு கட்டின வரைக்கும் இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள் கொள்ளு செடி பாருங்கள். இதாங்க கொள்ளு செடி பாருங்கள், இப்படி தான் இருங்க இருக்கும். பாருங்கள், இதுதான் கொள்ளு செடி. இன்னும் வளரலைங்க, மழை வேறு இல்லையா. அது பாருங்கள், பூமியை பாருங்கள், மண்ணை பாருங்கள், வறண்டு போய் இருக்கு பாருங்கள். அது இல்லாமல் இது பாருங்கள், களை வேறு பிடுங்கல, எல்லாம் பூரா பெங்களூர் பூண்டு முளைச்சிருக்கு பாருங்கள். அதாங்க பெங்களூர் பூண்டு. இது கை தொட்டிலாம் கசக்கும். இது இது பிடுங்கினா அந்த பூண்டுலாம் தொட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, கசக்கும் பார்த்துக்கோங்க. இது பூரா பாருங்கள் பெங்களூர் பெங்களூர் பூண்டு முளைச்சிருக்கு, பூரா களை ஏறி இருக்குது. இதெல்லாம் பாங்கு பண்ணலைங்க அவங்க. காட்டுக்காரர் வந்து அப்படியே சுத்தம் பண்ணாமல் அப்படி விட்டாங்க, சும்மா விரைச்சி மட்டும் விட்டுருக்காங்க. ஆனால் அதுலேயே பாருங்கள் செடி நல்லா ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருக்கு. மழை பெஞ்சா நல்லா இதுலேயே மகசூல் கிடைக்குங்க. எப்படி இருந்தாலும் ஒரு நாலஞ்சு மூட்டை ஆகும் கொள்ளு. ஆனால் நல்லா பாங்கு பண்ணணும், கொஞ்சம் கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டால் எல்லாத்துக்கும் பலன் உண்டுங்க. வாங்க இப்போதைக்கு பார்க்கலாம் தண்ணி வந்துருச்சாண்டு. தண்ணி வந்துருக்குன்னு நினைக்கிறேன். வந்துருச்சு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வந்து விட்டது. இப்போ தான் பாருங்க தண்ணி அங்கேருந்து இங்கே வந்துருக்கு பாருங்க. இது ஃபுல்லாக தண்ணி ஏறட்டும். யாருக்கா மடை வெட்டி வைக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி பாருங்கள் நல்லா நிறைஞ்சிருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்ச நேரம் போட்டோம் பாருங்கள். இந்த பக்கம் தண்ணி வர வரல பார்த்துக்கோங்க. தென்னை மரம் அப்படியே வாடி போச்சுங்க பாருங்க.
மேலே காயே இல்லைங்க, தண்ணி இல்லாமல் மேலே காயே இல்லைங்க. பாரு எவ்வளோ காய் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் இப்படி காய் சிட்டை பிடிச்ச மாதிரி இருக்கும். இளநீ வெட்டி குடிக்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி இல்லாமல் மழை இல்லாமல் எல்லாம் வாடி போய் இப்போ தான் ஏதோ அந்த மழை பெஞ்சதுனால அந்த மழை மோடத்தில் ஏதோ கொஞ்சம் தென்னை மரம்லாம் கொஞ்சம் செழிப்பாக இருக்குது. இல்லைன்னா பூரா செத்து போயிட்டு இருக்கு. இந்த பார்த்து இந்த மரம் பூரா டோட்டலாக க்ளோஸ் ஆகிட்டு இருக்கும் பார்த்துக்கோங்க. அதனால் பாருங்கள், இங்கெல்லாம் தண்ணி வரட்டும் பாருங்கள். இந்த மரத்துக்கு கொஞ்சம் தண்ணி இல்லை, தண்ணி கொஞ்சம் தேவைப்படுது. அப்புறமா நம்ம திருப்பிக்கலாம். மடையை அந்த பக்கம் வெட்டி வச்சிடலாம் பாருங்கள். மடை பாருங்க, அங்கே தாங்க வெட்டி வைக்கணும். ஆ அங்கே பாருங்கள், இந்த பக்கம் தண்ணி பாஞ்சிருச்சு. நம்ம மடை வெட்டி வச்சிடலாம் வாங்க. இந்த பக்கம் இந்த பக்கத்துக்கு மடை வெட்டி வச்சிடலாம். இங்கே வெட்டி வைக்கணும் தண்ணி. இப்போ இந்த பக்கம் தண்ணி போயிட்டுருக்கு. இந்த மடைக்கு கொஞ்சம் ஃபுல்லாக செடி போடலாங்க. ஃபுல்லாக செடி போட்டோம்னா தண்ணி கொஞ்சம் ஸ்பீடாக வரும். நல்லா செடி போடலாம் ஃபுல்லாக. பாருங்க, இதே மாதிரி தான் மடை வெட்டி வச்சு எல்லாத்துக்கும் பாய்க்கணுங்க. பாருங்க, இந்த வயல் ஃபுல்லாக பாய்க்கணும். வயல் ஃபுல்லாக பாய்ச்சி முடிக்கணும் இன்றைக்கி. அதான் வேலைங்க. இல்லைன்னா எங்கள் அம்மா அவ்வளோதாங்க, தொலைச்சி எடுத்துருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது உங்களுக்கான வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். உங்களில் ஒருவன், உங்களுக்காக ஒருவன். Tata bye bye. ஏன்னா இந்த வில்லேஜை பிடிச்சிருந்தா ஃபாலோ மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வில்லேஜ் லைஃப் பிடிச்சிருந்தா.